அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும், நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
நியாயங்கள் தான் வேண்டும்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே.
ஹலோ ஹலோ, இந்த இது ஏத்துங்க, குறைவா இருக்கு.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும்.
ஹலோ ஹலோ,
பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே என்று அந்த மகாசக்தி மாரியம்மனை வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இணைந்தே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பட்டி மாமன்றத்தின் நடுவர் பெருந்தகை, ஆழமான இலக்கியம், அர்த்தமும் நகைச்சுவை, தேவையான உளவியல், தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம், இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய கூகுளாய் வலம் வருகின்ற நடுவர் பெருந்தகை அவர்களே, ஆமா, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு என் அன்பின் வணக்கம்.
என்ன என்னையாப்பா ரொம்ப மகிழ்ச்சி. ஹலோ ஹலோ, ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. சபாஸ், அந்த அம்மால எவ்வளோ அழகா கை தட்டுறாங்க. அண்ணே இதே மாதிரி ஏத்துங்கண்ணே.
நடுவர் நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆ,
என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க?
என்ன கேள்வி கேட்டேன்?
என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க?
ஏன் அவ்வளோ வேகமாக அதட்டுற? நீ ஏதோ கொஞ்சம் என்னை விட ரெண்டு இன்ச்சு வேகமாக வளர்ந்துட்டேன்னா நடுவரை மிரட்டுவியா?
நீங்க தான் நடுவர், சொல்லுங்க, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க
என்றும் நினைத்தாலே இனிக்கும் திரையிசை பாடல்கள் பழைய பாடல்களா புதிய பாடல்களா?
சார்? எனக்கு அன்றைய பாடலாம் இன்றைய பாடலும் கேட்டிருக்கீங்களே.
அன்றைய பாடல்களா இன்றைய பாடல்கள்?
மஞ்சுனா வந்தார்ல, நான் என்ன சொன்னேன், அவர் காலத்துல ஒரு நல்ல பாட்டை தான் பாடணுமே தவிர எங்க பாட்டுல குறை சொன்னாரு. இப்ப அவங்க பாட்டு மட்டும் எல்லா பாட்டும் நல்ல பாட்டா? அவர் நாலு பாட்டு பாடினாரு. என்ன பாட்டு பாடினாரு? போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் இங்கும் நிக்க கூடாது.
போகக்கூடாது. ஆமா,
போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் இங்கும் நிக்க கூடாது.
அது அவங்க பாட்டியா?
மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது. இது எப்ப பாடினாங்க? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பாடினாங்க.
ஆமா.
அன்னைக்கு மாடு இருந்துச்சு, மனுஷன் மாடு மேய்ச்சா மாட்டுக்கு பாட்டு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு மாடு இல்ல, மாடு மேய்க்க நிலம் இல்ல.
இன்னைக்கு
ஏன்?
ம்
எல்லா நிலம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் மாடு மேய்ச்சோமோ, எங்கெல்லாம் புல்லு முளைச்சோ அங்கெல்லாம் இன்னைக்கு கல்லு முளைச்சிருக்கு. எங்கெல்லாம் விவசாயம் பண்ணமோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்க பிளாட் போட்டு கலர் கலரா கொடி நட்டு வச்சிருக்கோம்.
ம்
காலம் மாறி போச்சுல. இந்த காலத்துக்கு எந்த மாதிரி எங்க ஆளு புதுக்கவிஞர் பாட்டு கொட்டுறான்.
ம்
எப்படி சொல்றான் தெரியுமா? குத்தாங்கல்லு போட்டு வச்சு ஓலை குடிசை நிக்குது, நட்டாங்கல்லு போட்டு வச்சு நாத்தங்கால் இருக்குது, அச்சச்சோ மூணு போகம் ஒரு போகம் ஆச்சுடா, காய வச்ச நெல்லு இப்ப கடத்தருவே போச்சுடா, பசிதா பட்டினி சாவுதா எத்தனை, எங்கடா எங்கடா அடிங்கடா அடிங்கடா ராஜாவுக்கு கேட்கட்டும், அர்ற நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு அர்ற நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா.
இரியா, நீ ஆயிரம் நல்ல கருத்து சொல்லு, அது என்ன நாக்கு முக்கு, அது என்ன அது?
நடுவர்களே, ஒரு மனிதன் அடிக்கின்ற பொழுது நாக்கு தான் ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னா தப்பா பேசும், மூக்கு தான் தப்பான வாசனை நுகரும்.
சரி
இது ரெண்டு தான் சமூகத்தில் மோசத்தை உண்டு பண்ணுங்கிறத நல்ல சிந்தனை சொன்ன பாட்டு எங்க பாட்டுங்க?
சரி, நல்லா சமாளிக்கிறையா. நாக்கு மூக்கு ஆ
ஆமா. அப்புறம் என்ன பாட்டு பாடினாரு?
நிறைய பண்ணாரு.
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏட்டு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
செல்ல கண்ணு.
நான் என்ன சொல்றேன், அந்த காலத்துல மாடு இருந்துச்சு, அந்த காலத்துல கலப்பு இருந்துச்சு, உழுக நிலம் இருந்துச்சு, அதுக்காண்டி மாட்டுக்கு போட்டு போட்டு கொடுத்திய.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆ
இன்னைக்கு மாடு இல்ல, நிலம் இல்ல, ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு யார் இருக்கா? மனுஷன் இருக்கிறான், இயந்திரமா இருக்கிறான். இவனுக்கு நாங்க பாட்டு போட்டு கொடுத்தோம்.
உண்மையா இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் தான் சொன்னாரு, இந்த டிராக்டர்னு வந்துருச்சியா, அப்பெல்லாம் மாடு பூட்டி ஏர் நடத்துவாங்கல்ல, இன்னைக்கெல்லாம் டிராக்டர் வந்துருச்சியா, மாடு வேண்டாம், மனுஷன் வேண்டாம், டிராக்டரே உழுதுடும்னு சொல்லும்போது நம்மாழ்வார் சிரித்து கொண்டே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
ஆமா, ம், வேண்டாம். என்ன சொன்னார்?
நீ சொல்ற டிராக்டர் எத்தனை கூட சாணி ஓடும்னு கேட்டார்.
ம்,
எல்லாரும் சிரிக்கிறீங்கல்ல, ஏர் நடத்துகிற போது மாடு தருகிற சாணம் அதே நிலத்திற்கு உரமாக பயன்படும். ஆனால் இந்த டிராக்டர் புகைய கக்குதே, நாம தானே எண்ணெய் வாங்கி ஊத்தணும், மனிதனுக்கும் மாட்டுக்கும் வேலையே இல்லாம போயிடுமே, அப்ப மனித குலத்திற்கு உழைப்புக்கு பஞ்சம் வந்துருமேன்னு அன்னைக்கே சிந்தித்த முன்னோர்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. அவங்கெல்லாம் இருந்த மண்ணியா இந்த மண்ணு.
நடுவர்களே, அன்னைக்கு இருந்த முன்னோர்கள் சிந்தித்தார்கள். ஏன்னு தெரியுமா? அவங்க சிந்திக்கிறதுக்கு அன்னைக்கு காரண பொருளா மாடு இருந்துச்சு, வயல் இருந்துச்சு, கலப்பு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சிந்திக்கிறதுக்கு மாடு இல்லைங்க. ஏங்க, நீங்க அந்த காலத்துல மாட்டு வண்டியில போனீங்க, மாட்டுக்கு பாட்டு போட்டீங்க. நாங்க இன்னைக்கு ஆட்டோவில போனோம், ஆட்டோவுக்கு பாட்டு போட்டோம்.
நீங்க ஆட்டோவுக்கு பாட்டு வச்சிருக்கீங்களா?
ஆமா, நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்கா, காந்தி பிறந்த நாட்டுக்காரன்.
ஆட்டோவுக்கு என்ன பாட்டு? ஏய்,
மாட்டுக்கும் ஆட்டோக்கும் சரியா போச்சா? அப்புறம் என்ன பாட்டு பாடினாரு? அந்த காலத்துல பொண்ணு மாப்பிள்ளை கூட்டி வருவாங்களா, பார்த்தா பொண்ணு வீட்டுல பாட்டு என்ன பாட்டு போடுவாங்களாம்? வாராயோ தோழி வாராயோ மணப்பெண்கள் காண வாராயோ, இந்த பாட்டை பாடினார்ல. நான் என்ன சொல்றேன், அந்த காலத்துல பொண்ணு அழைக்க போனோம், பொண்ணை வீட்டுக்கு கூட்டி வந்தோம், இந்த பாட்டை போட்டோம். இன்னைக்கு பொண்ணை எங்க கூட்டி போறோம்?
நீங்க ஆட்டோக்காரன்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒண்ணு நினைவுக்கு வருது. நீங்க பல ஆட்டோக்களுக்கு பின்னால எழுதி இருக்கிறத பார்க்கலாம், பிரசவத்திற்கு இலவசம்னு. ஆனா உண்மையிலுமே சொல்றேன், ஆட்டோக்களில் எழுதியிருக்கிற இந்த வாசகம் எந்த ஆஸ்பத்திரியிலாவது எழுதப்பட்டிருக்கிறதா என்பதை சிந்தியுங்கள். தயவு செய்து புரிஞ்சவங்க நல்லா கைதட்டுங்க. உண்மையிலுமே சொல்றேன், அன்றாடம் ஏழை தொழிலாளியான ஆட்டோக்காரர் கூட ஒரு ஏழை கர்ப்பிணி பெண்ணை ஏற்றி மருத்துவமனைக்கு செல்ல நினைக்கிற போது அந்த பொண்ணுகிட்ட காசு வாங்குறத கருணையோடு வேண்டாம்னு தவிர்க்கிறார்களே. எத்தனையோ தனியார் மருத்துவமனைகளில் இயல்பான பிரசவத்தை கூட அறுவை சிகிச்சை பிரசவமாக மாற்றி விடுகிறார்களே, இது என்ன நியாயம்?
எவ்வளவு காலம் மாறி போச்சு ஒன்று தெரிஞ்சுங்க. அவர் சொன்னாருங்க, பார்த்தா நாங்க பொண்ணை வந்து வீட்டுக்கு கூட்டி வந்தா அன்னைக்கு பாட்டு போட்டீங்க, இன்னைக்கு பொண்ணை யாரா வீட்டுக்கு கூட்டி வரோமா?
அப்புறம்
இப்ப நீங்க உங்க பொண்ணை வீட்டுக்கா கூட்டி வந்தீங்க, இப்ப நான் என் முன்னாடி வீட்டுக்கு கூட்டி வந்தேன். எல்லாரும் என்ன பண்றோம், பொண்ணு வீட்டுக்காரங்களாம் இப்படியே மண்டபத்துக்கு போறோம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் அப்படியே அப்படியே மண்டபத்துக்கு வராங்க, மண்டபத்தில் தாலி கட்டுறோம், பொண்ணு வீட்டுக்காரங்க இப்படியே போறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு அப்படியே வந்துடுறாங்க.
அப்படியே நீ அப்படியே மண்டபத்துக்கு வா, நீ அப்படியே மண்டபத்துக்கு வா.
இந்த காலத்துல இந்த பாட்டை போட முடியுமா?
ஆஹா, இப்ப மண்டபத்துக்கு தான் படம்.
அப்ப ஒருவேளை இந்த பாட்டை பார்த்து மண்டபத்தில் போட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப தாலி கட்டின பிறகு பொண்ணை என்ன மண்டபத்துக்கு நான் கூட்டி போக முடியும்? அப்ப நம்ம நடுத்தரில் போக முடியும்?
நாம ஏன் நடுத்தரவுல வரலாம், கார்ல போவான்.
அப்ப பொண்ணை இப்ப மண்டபத்துக்கார கூட்டி போய் நம்ம எங்க போறது?
ஆ
அப்ப காலம் மாறுது இல்லைங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நாட்டுல வந்து காலத்துக்கு ஏந்த மாதிரி நல்ல பாட்டு போடுறதாங்க இந்த காலத்து கவிஞரோட சிறப்பு. இப்ப நீங்க இருக்கீங்களே, இப்ப உங்களை பத்தி ஒரு வார்த்தை பேசல, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
சிறப்பு. ஆ ஆ நீ சொல்லிய.
இந்த உலகத்துல எங்கெல்லாம் தமிழர்கள் வாழுகின்றார்களோ அங்கெல்லாம் சென்று நாள்தோறும் தமிழ் பரப்பக்கூடிய ஒரு அற்புதமான நடுவர் எங்க கோப்பா ரவிக்குமார்.
நன்றி.
உங்க பேருக்கு பின்னாடி என்ன பெருமை இருக்கு? உங்க ஊர் பேர் இருக்கு.
ஆமா, பெருந்துறை.
என்ன ஊரு? பெருந்துறை அப்படின்னு சொன்னா யாரு அந்த ரவிக்குமாரா அப்படின்னு கேட்கிறாங்க.
ஆ
ரவிக்குமார் அப்படின்னா யாரு? பெருந்துறை ரவிக்குமாரா அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
பேரால ஒரு மனுஷனுக்கு பெருமையா இல்ல ஊரால ஒரு மனுஷனுக்கு பெருமையா? பேரால ஊருக்கும் ஊரால பேருக்கும்,
தம்பி, இந்த மாசத்துல இன்னொரு நாலு தேதி இருக்கு, நீ குறிச்சுக்கப்பா.
பேரால ஊருக்கும் பெருந்துறைனா ரவிக்குமார்னு சொல்றாங்க, ரவிக்குமார்னா பெருந்துறைன்னு சொல்றாங்க.
ம்,
இதுக்கு இந்த மாதிரி பாட்டு ஏதாவது மஞ்சுனா பாடினாரா? ஆனா நான் பாடுவேன்.
இது இதுக்கெல்லாமா ஏன் பாட்டு வச்சிருக்கீங்க?
ஆமா,
தள்ளி உட்காருமா, பழைய பாட்டு வந்து பக்கத்தில் உட்காந்து.
பாடவா பாடவா பேரால பாடவா?
ம், பாட்டு. ஆ
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு.
ஆஹா, ஓஹோ,
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தால் கொண்டாடுவார், பண்பாடுவார்.
நன்மை செஞ்சா நன்மை செஞ்சா
என்னாலும் முளைச்சதுக்கு பொன்னான பலன் இருக்கு, ஊரோடு சேர்ந்து வாழுங்க.
அம்மன் அருள் சேரும், அட நம்ம துணையாகும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஹே ஆனந்தம் காணலாம் என்னாலுமே. பாட்டு போட்டு கொடுத்தோமா?
அது என்ன பாட்டுன்னு தெரியாது.
சரியா போச்சா?
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், அட நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுமே என்னாலுமே.
நடுவர்களே, என் டயத்துல நீங்க பாட்டு பண்ணா அந்த டயத்தை உங்க டயத்துல குறைச்சிக்கணும்.
நான் நேரமே உனக்கு முடிஞ்ச நேரத்துல தான் நீ பேசிக்கிட்டு இருக்க.
நீங்க என்ன தட்டிடக்கூடாது. நடுவர் தெரிஞ்சுக்கங்க. நீங்க வந்து இப்ப ரவிக்குமார் எங்க அண்ணன் ரவிக்குமார் இருக்கீங்களே, நீங்க எங்க மஞ்சு அன்னைக்கு அவ்வளவு கேள்வி கேட்டா நீங்க அவ்வளவு பதில் சொன்னீங்களே. நம்ம படித்த மக்கள், நாகரிகமான மக்கள், பண்பான மக்கள் உட்கார்ந்துருக்காங்களே, இவங்க சார்பா நான் உங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கவா?
மக்கள் சார்பா, சக்திபாளைய மக்கள் சார்பா நடுவர்கிட்ட ரெண்டு கேள்வியா?
ரெண்டு கேள்வி, ரொம்ப ஈஸியான கேள்வி கேட்கவா, ரொம்ப கஷ்டமான கேள்வியா கேட்கவா?
என்ன கேள்வி? ரொம்ப கஷ்டமான ஈஸியான கேள்வியை கேள்வி.
ஒண்ணு இல்ல சார், என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன், ஒரு அடங்காத பையன், எங்க பழனியா அக்கா மாதிரி ஒரு அழகான பொண்ணு.
உன்ன மாதிரி அடங்காதப்ப. சரி, ஏய்,
சார் என்ன சார்? எங்க அக்கா சார்.
அகலமான பொண்ணுன்னு சொல்லு, அழகான பொண்ணுன்னு சொல்லாது.
சார் உங்களுக்கு தான் சார் எங்க அக்கா அகலமான பொண்ணு
எனக்கு மட்டும் இல்லை, அந்த ஐயா கூட சொல்ற, ஏன் தம்பி அது ஏன் தம்பி அரிசி மூட்டை சாட்சி போட்ட மாதிரி உட்காந்துருக்குதுங்கிறார் ஐயா.
சார். எனக்கு எங்க அக்கா அழகான பொண்ணு சார். இப்ப நான் என்ன கேள்வி கேட்டிருக்கேன்?
ஆ, முன்
அடங்காத பையனுக்கும் அழகான பொண்ணுக்கும் வித்தியாசம் என்ன?
முன்னாள் அழகி. ம், என்ன உங்க அக்கா புகழ ஒரத்த நாட்டில் வந்து கேட்டுப்பாரு தெரியும்.
நீங்க நடு
ம்,
எங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லுங்க. எங்க அடங்காத பையனுக்கும் அழகான பொண்ணுக்கு என்ன வித்தியாசம் அதை சொல்லுங்க சார்.
என்னப்பா பையன், அவன் அடங்காத பையன், இது அழகான பொண்ணு, அது பையன், இது பொண்ணு.
ஏங்க இது இது ஒரு நடுவே சொல்ற பதிலாங்க.
இதத்தான்
இதுக்காக இந்த அறிவு சார்ந்த மக்கள் உட்கார்ந்துருக்காங்க.
சரி நீ சொல்லு,
அடங்காத பயலுக்கும் அழகான பொண்ணுக்கு வித்தியாசம்னா எல்லாரும் தன்னை மறந்து கைது தருவாங்க தெரியுமா?
நீ சொல்லியா பாப்போம்.
அடங்காத பயலுக்கும் அழகான பொண்ணு என்ன தெரியுமா?
இப்ப நீ சொல்லியா கை தட்டுறாங்களான்னு பாப்போம்.
அடங்காத பையன் ஊரை சுத்துவான்,
ஓரா சுத்துவான்.
அழகான பொண்ணை ஊரே சுத்தும்.
கடைசியில் சுத்தல்ல விட்டு போயிடுவான். அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல குத்த வச்சு உட்காந்துருப்பான்.
சார் நீங்க பெருசா பேசுறீங்களா சார்? நீங்க இந்த மேடை விட்டு இறங்கி போறீங்க.
ம், ஆ,
இறங்கி போறப்ப இந்த பக்கம் பார்த்தா ஒரு ஐநூறு ரூபாய் காசு கிடக்கு.
இங்கேயா? டே நீ கொஞ்சம் நடுவர் வேலை பாரு, நான் அந்த ஐநூறுரூவாய் தூக்கிட்டு வரேன்.
கீழே இந்த பக்கம் எவ்வளவு கிடக்கு?
ஆ ஆ,
ஐநூறு ரூபா கிடக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கிடக்கு.
ஆயிரம் ரூபாய் செல்லாதியா? எந்த ஊரில் இருக்க?
சார் நான் சொல்றது கேளுங்க.
ஆ
இந்த பக்கம் ஐநூறுரூவா கிடக்கு, இந்த பக்கம் ஆயிரம் ரூபா கிடக்கு.
சரி. ஆ,
கேள்வி செல்லுமா செல்லாதானே? இல்லை
இல்லை ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாது, ரெண்டு ஐநூறா இருக்குன்னு சொல்லு.
நடுவு அது உங்களுக்கு தேவையே இல்லை. இந்த பக்கம் ஐநூறுரூவா கிடக்கு, இந்த பக்கம் ஆயிரம் ரூபா கிடக்கு.
ஆ சரி.
நீங்க நடந்து போறீங்க, நீங்க தமிழ்நாட்டின் பரபரப்பா நடுவர், சமூகத்தின் நல்ல செய்திகள் சொல்ற நடுவர்.
ஆ ஆ ஆ,
நீங்க இந்த நடுவர் இந்த ஆயிரம் ரூபாய் எடுப்பீங்களா, இந்த ஐநூறு ரூபாய் எடுப்பீங்களா?
நான் ரெண்டையும் எடுத்து டவுசரில் போட்டுக்குவேன்.
ஊரா முட்டு காசு ஏன் நீங்க இப்படி ஆசைப்படுறீங்க?
ஏப்ப யாருதுன்னு கேட்டு கொடுக்குற வரைக்கும் பத்திரமா வச்சிருக்கணும்ல, அதுக்காக வச்சிருக்கேன்.
அவ்வளோ நல்ல மனுஷனா நீங்க?
ஏ உங்க கூட பேசுறாள் அப்புறம் நான் நல்லவன் இல்லையா?
சார் ஒண்ணு வேணாங்க, நம்ம வீட்டில் ஆடு வளர்க்குறோமே ஆடு, அந்த ஆட்டுக்கு சுகர் இருக்கா,
ஆ, ஆட்டுக்கு சுகர் வராது, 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 வராது.
கொலஸ்ட்ரால் இருக்கா, பிபி இருக்கா, பிரஷர் இருக்கா? நம்ம வீட்டில் வளர்க்குறோமே மாடு, அந்த மாட்டுக்கு சுகர் பிபி கொலஸ்ட்ரால் ஏதாவது இருக்கா?
மாட்டுக்கு எதிய சுகரு பிபி பிரஷர்லாம்?
ஒண்ணு வேணாம். நம்ம வீட்டில் வளர்க்கிற நாய், அந்த நாய்க்கு சுகர் பிபி கொலஸ்ட்ரால் ஏதாவது இருக்கா?
எந்த நாய்க்கிய வளர்க்கிற நாய்க்கு
இருக்கா? எதுவுமே இல்லை இல்லை. ஆனா நம்ம ஆம்பளைகளுக்கு மட்டும் பார்த்தோன்னா சுகர் இருக்கு, பிபி இருக்கு, பிரஷர் இருக்கு. ஏன் ஏன்
மாரடைப்பெல்லாம் வருது? என்ன காரணம்?
ஏன்?
எப்பா சக்தி பாளையமே உத்து பாக்குதியா, இந்த பையன் ஏதோ சொல்ல போறான்னு. அங்க ஒரு அக்கா யாரோ கை தட்டுறாங்க.
நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடு மாடு கோழி இதுக்கெல்லாம் சுகர் பிபி ப்ரெஷர் எதுவுமே இல்லை.
ஆ
ஆனால் மனுஷன் நம்மளுக்கு மட்டும் இருக்கே, ஏன் தெரியுமா?
ஆ
அதுக்கு பொண்டாட்டி இல்லை இல்லை நமக்கு பொண்டாட்டி இருக்கு இருக்கு.
இதுக்கு ஒரு ஐயா வேகமா கைதட்ட வந்தாரு. ஆயா பக்கத்துல இருக்கிறத பார்த்து அப்படியே அமுங்கிட்டாரு. இந்த கை தட்டுனா ஓட்டல
நடுவர்களே, ஒரு பொண்டாட்டியால மனுஷன் இவ்வளவு கஷ்டப்படுறானே, இவன் கூட இவன் கூட ஜாலியா சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்குன்னா ஒரு மனுஷனுக்கு பாட்டு தானாங்க சந்தோஷம் மகிழ்ச்சி தரும்.
எங்கேயோ வாங்கினதை இங்க வந்து பேசுற. சபாஸ் சபாஸ் சபாஸ்.
இதுக்கு நாங்க பாட்டு போட்டு கொடுத்தோம்.
என்ன பாட்டு?
எப்படி போட்டு கொடுத்தோமா? ஆசை வச்ச ஆம்பளன்னா ஆண்டியா அலைகிறேன், அள்ளும் பகல் ஒண்ணு எண்ணி தெருவுல திரிகிறேன், நேத்து வர நடந்ததெல்லாம் தெய்வம் செஞ்ச சோதனை, நீ மட்டும் மனசு வச்சா தீந்து விடு வேதனை, நான் மட்டும் இல்லைன்னா சந்நியாசம் போயிருப்பா, காசி முதல் ராமேஸ்வரம் காவி கட்டி அலைஞ்சிருப்பா, மங்களத்தை பெத்தவனே உன் மனச மாத்திக்கடா, மங்களத்தை பெத்தவனே உன் மனச மாத்திக்கடா, ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, அம்மா தாய் குலமே, அத கேட்டா தான் தாங்காதம்மா உங்க நிலைமை, அம்மா உங்க நிலைமை.
தாய் குலமே.
எங்க ஊரு பொண்ண நம்பி என் மனச திறந்து வச்சேன், சேர்ந்திருந்த சாதி சனம் அத்தனையும் மறந்து வந்த ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே. நடுவர்களே, ஒரு பாட்டி என்பது ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வந்தா அவனுக்கு மருந்து போடுற மாதிரி இருக்கணுங்க.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே நம்ம பகுதியில் எடுத்த படம் தான் பாக்கியராஜ் சாருடைய படம்.
ம்
அற்புதமான படம் உண்மையிலுமே. அதுல வந்த பாட்டு. ஆ
சார் ஒண்ணு வேணாங்க, நீங்க காலம் மாறி போச்சு. நீங்க என்ன வாத்தியார்னு அறிமுகப்படுத்துனீங்க.
ஆமாய்யா.
எங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது வாத்தியார் வேலை பார்க்குறோம்.
ஓஹோ, உங்க ஸ்கூல்ல நாற்பது வாத்தியார்.
எத்தனை வாத்தியார் வேலை பார்க்குறோம்? எங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்க படிக்கிறாங்க.
ஆஹா, தொள்ளாயிரத்து அறுபது.
எத்தனை பசங்க படிக்கிறாங்க? தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
ஏ அது நீ கரெக்டா சொல்லியா, நான் கரெக்டா வச்சேன். என்ன கணக்கே எடுக்க சும்மா உங்க கூட சேர்ந்து நானும் பேசிங்க பாரு.
நீங்க நடுவர் தானாங்க, சும்மா தானே உட்காந்து சொல்ல வேண்டியதானே. தொள்ளாயிரத்தி அறுபத்தி சொல்லிட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்க.
இங்க பாருங்க, நல்லா பாருங்க, பேச்சாளர்கள் நாற்பது நிமிஷம் பேசுறாங்க, இருபது நிமிஷம் பேசுறாங்கன்னா பேசிட்டு உட்காந்துடுறாங்க. நான் மூன்றரை மணி நேரத்துக்கு நான் முக்கிட்டு இருக்கேன். உண்மையிலுமே மூணு பாட்டில் தண்ணியை குடிச்சிட்டு மணி ரெண்டரை மணி நேரம் ஆச்சு, முக்கவும் முடியாம முனகவும் முடியாம நான் உட்காந்துருக்கேன்.
நடுவில் மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்க படிக்கிறாங்க.
ஏம்பா தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு சொல்லு.
தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பயலுக்கும் எங்க ஸ்கூல்ல வேலை பார்க்கிற நாற்பது வாத்தியார்ல எல்லா பயலுக்கும் என்னதான் பிடிக்கும். ஏன் நான் என்ன உங்களை மாதிரி அவ்வளவு பெரிய அறிவாளியா?
ஏன் ஸ்கூலுக்கே போக மாட்டியா? நான் அறிவாளின்னு என் பொண்டாட்டி சொல்றதே இல்லையா?
இல்லை எங்க அக்கா பழனியம்மா அக்கா மாதிரி நான் என்ன அம்புட்டு அழகாவா இருக்கேன்?
ஏய், நடுவராக உட்காந்துருக்கனால அமைதியாக உட்காந்துருக்கேன். சொல்லு.
உங்களுக்கு பொ நீங்க பொறாமையில் உட்காந்துருக்கிறீங்க
ஆ, இது பொறாமல பொங்குது, பேசு.
சார். நான் உங்களை மாதிரி அறிவாளி இல்லை, எங்கள் அக்கா மாதிரி அழகா இல்லை.
ஆ சரி.
இருந்த பொழுதும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பயலுக்கும் என்ன பிடிக்குமே.
காலக்கரகம்
ஏன்?
ஏன்பா, என்ன காரணம்?
ஏன்னா எங்கள் பள்ளிக்கூடத்தில் பாடமே நடத்தாத வாத்தியா நான் ஒருத்தன் மட்டும்தான். பூரா கைத்தட்டு.
ஏற்கனவே வாத்தியார்களை கண்டா கழுவி கழுவி ஊத்துறாங்க. நீ வேற மேடை போட்டு பாடமே நடத்தாத வாத்தியார்னா அந்த கடைசியிலேருந்து அண்ணன்லாம் கை தட்டுறாங்க. அங்கே பாரு, எழுத்து நின்று கை தட்டுறாங்க.
சார் நான் ஏன் சார் பாடம் நடத்த மாட்டேன்?
ஏப்பா நடத்த மாட்டேன்?
நான் தான் எங்கள் பள்ளிக்கூடத்து பிடி வாத்தியார், விளையாட்டு வாத்தியார்
ஓ, ஊதி வாத்தியார், உரி உரின்னு ஊதுவி, அந்த ஊதி வாத்தியார கைதட்டுங்க சார்.
சார்.
அந்த ஊதியா நீ ஏன்
பள்ளிக்கூடம் திறந்தாச்சுங்க, இன்னைக்கு தான் மூணாவது நாள். பார்த்தா ஒரு பையன் லேட்டா வந்தான்.
அன்னைக்கே லீவ் விட்டு வந்து. ஆ
நான் கேட்டேன், பிடி அதை கேட்டேன்னா அந்த பையனை பார்த்து ஏய் ஏன்டா லேட்டுன்னு. சார் லேட் ஆகி போச்சு சார். நான் ஏய் அதான் ஏன்டா லேட்டுன்னு. சார் எங்க தாத்தா செத்து போயிட்டா சார். நான் ஏய் தாத்தா செத்தா ஏன்டா ஸ்கூலுக்கு வந்தேனே? வராட்டி தான் நீங்க அடிக்கிறீங்க, ஹெட்மாஸ்டர் அடிக்கிறாரு, கிளாஸ் வாத்தி அடிக்கிறாரு, எல்லாம் சேர்ந்து வர அடிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னாக்கு போயிட்டு எங்க ஹெட் மாஸ்டர் சார் அந்த மகேஷ் வந்திருக்கான் சார், அவங்க தாத்தா செத்து போயிட்டான்னு சொன்னேன். அவர் பார்த்தீங்கன்னா உடனே போயிட்டு எங்க ஹெட் மாஸ்டர் மகேஷா உடனே வீட்டுக்கு அனுப்புங்கன்றாரு.
ஆ ஆ
ஏன் சார்னு கேட்டா மகேஷ் தாத்தா தான் எங்க ஸ்கூலுக்கு கெமிஸ்ட்ரி லேபை கட்டி கொடுத்தவர்.
ஆஹா ஆ சரி
எங்க ஸ்கூலுக்கு கெமிஸ்ட்ரி லேபை கட்டி கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா எங்க ஹெட் மாஸ்டர் போய் சார் அந்த மகேஷ் சார் பண்றேன். அவர் சொன்னாரு உடனே வீட்டுக்கு அனுப்புங்கன்னாரு.
சரி.
போயிட்டாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு எங்க ஹெட் மாஸ்டர் ஜெய்சங்கர் வாங்கினாரு. போயிட்டு என்ன சார்னு கேட்டா நூறுரூவா காசை கொடுத்து மாலை கொண்டு மகேஷ் தாத்தா போட சொன்னாரு.
ம் ம்
சாயங்காலம் நாலு மணிக்கு மாலை வாங்கிட்டு மகேஷ் தாத்தாட்டு போறாங்க. அங்க பார்த்தா ஊரே அமைதியா இருக்கு. அங்க பார்த்தா ஒரு பெரிய மனுஷன் வந்தார்.
ம்
அவர்கிட்ட பார்த்து என்னையான்னு கேட்டா இது மாதிரி எங்க தாத்தா செத்து போயிடான்னு சொன்னான்.
சரி.
யாரான்னு கேட்டா அந்த இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி பயலுக்கு புடிச்சிற மாதிரி இங்க அந்த போட்டு கொடுத்தான்.
ஆ ஆ
என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலகீழ தொங்குதே நியாயம்மா, என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலகீழ தொங்குதே நியாயம்மா, சின்னஞ்சிறுசெல்லாம் சிகரெட் அடிக்கிறான், ஆனா சித்தப்ப மார்க்கெட்டே தீப்பட்டி கேட்கிறான், ஆனா சின்னஞ்சிறுசெல்லாம் சிகரெட் அடிக்கிறான், சித்தப்ப மார்க்கெட்டே தீப்பட்டி கேட்கிறான், பசுமாடு அம்மாவு அம்மானே சொல்லுது, பச்சை தமிழ் அந்த மம்மின்னு சொல்லுறான். என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலகீழ தொங்குது நியாயம்மா, உலகம் தலகீழ தொங்குது நியாயம்மா, உலகம் தலகீழ தொங்குது நியாயம்மா.
நடுவர்களே, இந்த காலம் வந்து இவ்வளவு மோசமா போகுது.
உண்மையிலுமே ஒரு இல்ல இல்ல உண்மையிலுமே ஒரு விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில பெத்தவங்க எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் ஆசிரியர்கள்.
ம்
கைதட்டுங்க. உண்மையிலுமே என்ன காரணம் அப்படின்னா, இந்த மண்ணுக்கு நம்மை கொண்டு வந்தவர்கள் பெற்றவர்கள்னா, மண்ணுக்கு வந்த நம்மை முன்னுக்கு கொண்டு வருகிறவர்கள் தான் ஆசிரியர்கள். அந்த சமுதாயத்தையும் நம்ம என்னைக்கும் மதிச்சு பேசணும். ஆ
நடுவுல காலங்கள் மாறுதுங்க, காலத்துக்கு ஏந்த மாதிரி பாட்டு போறாங்க.
ஆ
நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிக்கிறேங்க.
முடிங்க.
ஒரு வீட்டு வாசல்ல சாம்பல் இருக்குல்ல, சாம்பல்.
ஆ
ஒரு வீட்டு வாசல்ல எரிக்கின்ற சாம்பல் கோயிலுக்குள்ள போனா என்னவா மாறுது?
விபூதியா மாறுது,
விபூதியா மாறுது இல்ல? ஒரு சாதாரண தண்ணீர் கோயிலுக்குள்ள போனா எப்படி மாறுது?
தீர்த்தமா மாறுது,
தீர்த்தம் மாறுது இல்ல? நம்ம வீட்டுல சமைக்கிற ஒரு சாதம் கோயிலுக்குள்ள போனா எப்படியா மாறுது?
பிரசாதமா மாறுது,
ஆனா மனுஷன் நம்ம கோயிலுக்குள்ள போறோமே, போற மனுஷன் எப்படி மாறணும்?
புனிதனா மாறணும்.
மாறணுமா?
ம் மாறலையே.
மாறலையே. இந்த நாட்டில் மனுஷன் இப்படி இருக்கிறாங்கிறதுக்கு அன்னைக்கு ஒருத்தன் பாட்டு போட்டு கொடுத்தாங்க. மனுஷன் எங்க நம்ம அழகா சொல்லுவான், மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா, மனிதன் என்ற போர்வையில் இருக்குது பார்வையில் நடக்குது நான் கண்ட மிருகமடா, அடையாரும் திருந்தலையே இதுக்காக வருந்தலையே, அடையாரும் திருந்தலையே இதுக்காக வருந்தலையே, நீயும் நானும் ஒண்ணு அட நெசந்தா மனசுல என்ன, பொய்யையும் புரட்டையும் கொன்னு இந்த பூமிய புதுசா பண்ணு, சொன்னத சொன்னத சொல்லவா சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா, அட உன்னத்தான் நம்புறேன் அல்லவா உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா, உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், அட நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம், அட பொங்கடா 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 பொல்லாத பூசலும் ஏசலும் என்னடா, அட வாங்கடா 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 சொல்லாத சங்கதி சொல்லுறேன் கேளடா, அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்தவனா இல்லை முஸ்லீமோ இல்லை இந்துவா.
ஆக
நடுகளே, இந்த நாட்டில் எல்லோரும் சமம் என்று சொன்னது இந்த காலத்து கவிஞனுங்க.
ஆ நிறைவா
நான் என்ன சொன்னான்னா, அந்த உலகத்தை வந்து தாயை பத்தி சொல்றாருங்க. அந்த தாயை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்க காலத்தை அருமைகிறது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த உலகத்திலங்க ஒவ்வொரு வீட்டிலும் தெய்வம் வந்து இருக்க முடியாதுங்கிற காரணத்துக்காக தாங்க ஒவ்வொரு வீட்டிலும் தாயை படைத்திருக்கிறார். ஒவ்வொரு வீட்டிலும் வாடுகின்ற ஒவ்வொரு தாயும் அந்த மாரியம்மனுக்கு நிகரான தெய்வம்ங்க.
ஆ
ஆனா தாயின் பெருமையை நீ அந்த காலத்துல சொல்லலைங்க. ஆனா இன்னைக்கு எங்களுடைய இசைஞான இளையராஜா அம்மானா யாருன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ யாரு?
அம்மானா யார் தெரியுமாங்க? அழகா சொல்லுவான், அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா, அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
ஓஹோ.
தங்கம் கொண்ட பூமி பூமி, உன்னை தாங்கிக் கொள்ளும் சாமி சாமி. பெத்தவன மதிச்சா நீ உத்தமனே தாண்டா, அந்த உத்தமியே மறந்தா நீ செத்தவனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லேடா.
ஆ, நல்லா ஒரு கைதட்டல் கொடுங்க. நிறைவா.
ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் இன்னைக்கு காலத்திற்கு ஏன்றார் போல் இன்று வாழக்கூடிய கவிஞர்களும் நல்ல பாடல்களை தந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் பழைய பாட்டு தான் நல்ல பாட்டு, இன்னைக்கு உள்ள பாட்டு மோசமான பாட்டுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. காலம் என்ன சொல்லுதோ அதற்கான தீர்வைகளை நாங்களும் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆகவே மக்கள் மனங்குளிர பாடிய கவிஞர்கள், மக்கள் மனதில் உள்ள நல்ல கருத்துக்களை சொன்ன கவிஞர்கள் இன்றைய புது கவிஞர்களை என்ற நல்ல தீர்ப்பை தருவீர்கள் நம்பிக்கையோடு இப்படி நிறைவு செய்கின்றேன். கடைசி ஒரு உருண்டை சோற்றை கூட கடைசி ஒரு உருண்டை சோற்றை கூட நமக்கு போராடி ஊட்டிய தாய் தந்தையை கடைசி காலத்தில் ஒருவேளை சோற்றுக்கு கையேந்தும்படி விட்டு விடாதீர்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
உண்மையாகவே மிகச்சிறப்பாக பேசி இருக்கக்கூடிய தம்பி ராஜ ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். நம்ம சக்திபாளையத்தில் புதிய பாடலுக்காக பேசுவதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை மிகச்சிறப்பாக எனக்கு தெரிஞ்சு இளையராஜா அவர்களை ஞாபகப்படுத்தினார். ஒரு நாளைக்கு முன்பாக, நேற்று தான் அவங்களுக்கு பிறந்த நாள், இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பிறந்த நாள். எனக்கு தெரிஞ்சு கிழக்கு வாசல்ங்கிற ஒரு படத்தில் அவர் போட்ட ஒரு பாட்டு, குறிப்பாக அந்த பாடலுக்கு முன்னாடி இருந்த தொகையராவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதை கொஞ்சம் லைட்டாக எக்கோ கொடுங்கண்ணே. தாங்கட தத்த தரிகிட தத்த தலாங்கு தத்த தரிகிட தரிகிட தாங்கட தத்த தரிகிட தத்த தலாங்கு தத்த தரிகிட தரிகிட தாங்கட தத்தரிகிட தத்தரிகிட தாங்கட தத்தரிகிட தத்தரிகிட தாங்கட தத்தரிகிட தத்தரிகிட தா. வீட்டுக்கும் வீட்டுக்கும் வாசப்படி வேணும், தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளஞ்சதி வேணும், வாசல் இல்லா வீடோ ஒரு பாடல் இல்லா கூத்தோ, தத்தி தருங்கிட தருங்கிட தருங்கிடத்தோ, அட வீட்டுக்கும் வீட்டுக்கும் கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளஞ்சதி வேணும். இந்த இசைக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். இது அவர் பாட்டு, இது அவர் பாட்டு. ஆனா இதை ஒரு நல்ல விஷயமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே சகோதரர் பேச்சை கேட்ட பிறகு புதிய பாடல்களிலும் சங்கதி இருப்பதாக இந்த மன்றம் கருதுகிறது. இதையெல்லாம் மறுத்து இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளராக வருகை தருகிறவர் நாட்டுப்புற நாயகி முனைவர் பழனியம்மாள் அவர்கள். உங்கள் கைதட்டலோடு பழைய பாடல்களேன் வராங்க.